இச்சபையிலே நான் பிரார்த்திக்குமான பொழுது
இந்தியா வந்து பிராந்தி விற்கிற போலீஸ்காரன் முடிச்சிட்டு போயிருவான்.
ஏய், நான் அப்படி சொல்லவில்லை.
அப்புறம்
இச்சபையில நான் வருகின்ற பொழுது
சபையில் தாங்கள் வருகின்ற பொழுது
தன்னுடைய மனாமான உள்ளத்தால் என்னை யாரென்று கவனித்தாய்?
உள்ளத்தால் ஏங்க உங்களை பார்த்தோன்னே தெரியுதுங்க.
எப்படி?
உங்க முரட்டை மீசைக்கும் தலையில வைத்திருக்கும் கிரீடத்திற்கும் முனிப்பா சுந்தரம் போட்டிருக்கிற.
ஆஹா, கத்தியில் ஓங்கி வெட்டினா நல்லா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு நான் வெட்ட மாட்டேனே, வெட்ட மாட்டேன்.
இன்னைக்கு வரும்போது பண்டிகை வெட்டிட்டு இருந்த
நான் கசாப்பா போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சொல்லணுமா சுவாமி?
நான் யார் என்பதை சொல்வதாக இருந்தாலும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு குருச்சாத்திர கபாலவதி முருதியே அமாய்க்குங்க 1000 பொன் வரும்.
இருந்தாலும் மகாநாடி ஆமாங்க, 1000 முன் வச்சுக்கோங்க.
கெட்டாலும்
சொல்லுங்க.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மேன்மை தரும்.
மேன்மக்களே மேன்மை தரும்.
அதை போல இன்னும் நமது
பெருமானூருங்க.
பெருமானூர் ஜலந்திர வாஜமன்றக்கூடிய அனாபுரமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சீர்சப திருடால் வளம் வைந்து இன்னும்
பொம்பளை சாமிங்க.
பொம்பளை சாமி தாண்டா. சீட்டு எடுத்தியா?
இடத்துக்க 75,000 தள்ளி போயிருச்சு.
நான் நீ போட்ட சீட்டு கேட்கல, இங்க எழுதி கொடுத்தாங்களே ஒரு சீட்டு, அந்த சீட்டு தான் எடுத்து வாங்கி திருப்பி. அப்புறம் இனிமேல் எங்க இருக்குது அப்புறம் பார்க்கலாம் அடுத்த வருஷம்.
சாமி படிச்சு சொல்லி போடு.
படிடா படி.
ஓ, நான் தான் படி, நீ படிக்க மாட்டியா?
இல்லை, நானும் படிப்பேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் எழுத்து தெரியல, நீ படி.
ஓ ஆஹா ஒண்டர்.
ஓ ஆஹா, என்னப்பா என்ன சமாச்சாரம்?
ச ச ச அடே மச்சான், சூப்பர் மச்சி.
ஓ என்ன
Wow, well done black.
என்னடா இங்கிலீஷையும் சொல்ற தமிழ்லையும் சொல்ற, என்னன்னு தான் கண்டுபிடிக்கிறது நாங்க.
இல்லைங்க, நான் பேசுறது மலையாளம்.
சரி இருக்கட்டும்,
என்னங்க படிச்சு விடுங்க. தமிழ்ல தான் படிச்சிருப்பாங்க, எல்லாம் இங்கிலீஷ்ல எழுதிக்குது.
படிடாடே.
படிக்கடா.
ஆமா,
ஒரு ஊர்ல ஒரு குறத்தி, அவளை 4 பேர் துரத்தி மூலையில நிறுத்தி மத்தாளங்கார மச்சான் விட்டாம்பார் புளுத்தி.
குறத்தி துரத்தி நிறுத்தி கத்தி எடுத்துருவாங்க.
ஏங்க
சீட்டுல எழுதுறத படிடானா என்னடா எதை எதையோ படிச்சுட்டு இருக்கிற.
ஓ சீட்ல எழுதுனது பெருமாகவுண்டனூர் ஸ்ரீ புது காளியம்மன் கோவில்
ஆமா, பெருமாகவுண்டனூர் புது காளியம்மன் கோவில்
ஒண்டி வீரன் முனியப்பன் சுவாமி
ஒண்டி வீரன் முனியப்பன் சாமி சாமிக்காக ஊர் பொதுமக்கள் அனைவரும்
சாமிக்காக பங்காளிகள் மாமா மைத்துனர்கள் ஒன்றிணைந்து
ஒன்றிணைந்து இன்று சதிராட்டி வைத்துள்ளார்.
கண்டிப்பாங்க நாடகத்தில்
இன்று நடாத்து நாடகத்திலே நான் வந்திருக்கின்ற வேடத்திலே இன்னும் நமது சரஸ்வதி கலைவாணி நாடக சபா சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம். சான்றார் சொல்லி வாக்கு போல், சான்றார் சொல்லி வாக்கு போல் ஒப்புடன் உபசரித்து உண்மையான வார்த்தை பேசி உப்பில்லா கூளையிட்டால் உண்பார்க்க அமிர்தமாகுமா?
வாக்கு போல் பேசி அமிர்தமாகுங்க.
முக்கணி வர்க்கங்களோடு முகங்கடுத்திடுவாராயினும் அப்பையா பசி தீராத அரும்பசினார்.
கண்டிப்பாங்க.
வாவென்று அழைத்து வண்ண பாயிட்டு நமக்கெல்லாம் என்ன வேண்டும் அதெல்லாம் பரிமாறினாங்களே அவர்களுக்கும் இங்கு அமர்ந்துள்ள அனைவருக்கும் இன்னும்
ஆமா, என்னதான் என்னதான் இருந்தாலும் குறை வச்சுட்டாங்க சாமி சாப்பாட்டுல.
ஏய், எந்த குறையுமே கிடையாது.
கண்டிப்பா குறை இருக்கு.
வேணுங்கிறவங்களுக்கு போறவங்க கூட அந்த அண்ணன் கறி கொண்டாந்து கொண்டாந்து வச்சுச்சு.
கண்டிப்பா குறை இருக்குது சாமி.
ஏய், குறையே கிடையாதுடா.
ஏங்க குறை இருக்குதுங்க.
என்ன குறை?
ரசத்துல ரொம்ப பெரிய குறைய வச்சுட்டாங்க.
ரசத்துல என்னடா போய் குறை வைக்க முடியுது?
அது ஓங்காளியம்மன் சத்தியமா ரசத்துல குறை வச்சுட்டாங்க.
சரி, அது அப்படி என்ன குறை கண்டுபிடிச்ச சொல்லு. என்ன இல்ல?
ரசம் பாருக்கு தண்ணியாட்டம் போயிருச்சு.
ஏன்னா ரசம் என்ன குழம்பு என்ன கறி குழம்பு மட்டுமா குழம்பு குழம்பு இருக்கும்.
எங்க வீட்டுக்காரி முந்தானே தைச்சா கெட்டிய கல்லாட்டம் கேட்டா இது ரசம்னா
அது வச்சது மீன் குழம்புடா நாய.
மீன் குழம்பா புடிச்சிட்டு இருந்துச்சு.
என்ன புளி வச்சுதானா மீன் சாறு காய்ச்சுவாங்க.
நான் தான் ஏமாந்து போயிட்டேனா?
நீ போதையில இருந்திருப்பா தெரியல.
ஏ கன்ற கோழி என்னை ஏமாத்திட்டியா?
அப்படி இன்னும் அவர்களுக்கும் இங்க எல்லாரும் நமக்காக வேண்டி இன்று இரவு நமக்காக வேண்டி தூக்கத்தை பொருட்படுத்தாமல் வேலை வெட்டி பொருட்படுத்தாமல் வந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவர்களுக்கும் சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
அவர்களுக்கு வேலை வெட்டி இல்ல சாமி, அதுல காசை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியலையா?
டேய், இதை சொல்லாத, இதை சொல்லித்தான் ஒரு ஆள் ரொம்ப பெரிய ஆளா மாட்டிக்கிட்டான். இந்த மட்டும் சொல்லாத, வேறையும் சொல்லு.
சரி சொல்லல.
ஏன்னா அதாவது எத்தனையோ எத்தனையோ நிகழ்ச்சிய சாதாரணமா முடிச்சிடலாம்.
சாதாரண முடிச்சு போடலாம்.
லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கூட செலவு பண்றாங்க. இன்னைக்கு முந்தானத்துக்கு பார்த்தேன், ஒரு 50,000 ரூபா அந்த செலவு.
ஆமாங்க.
8 நாள் 8 நாள் எனக்கு எங்களுக்கு மட்டும் 12,000 ரூபா சம்பளம்.
தாரவதிரியா 12,000 கொடுத்தா எனக்கு குறைச்சலா விடு.
நான் 5 பேத்துக்கு 12,000 ரூபா சம்பளம், அது குறையில்லை. ஆனா 8 நாளா ஒரு சோடனை பண்ணுறாங்க தெரியுமா?
8 நாளாவா?
கோட்டை மாரியம்மனுக்கு 8 நாளா சோடை பண்ண. சோடனை எத்தனை நாள்?
எத்தனை நாள்?
15 ஆளு, 15 பேரு.
15 பேரு.
ஒரு ஒரு கோபுரம் கட்டி எப்படி சாமி இருக்குது ஸ்ரீரங்கத்துல, அது மாதிரி ஒரு டெக்கரேஷன் அமைச்சிருந்தாங்க.
ஓட்.
அது கூட பெரிய மலையே இல்லை. ஆனா இப்படி ஒரு நாள் மக்களுக்காக தான் செல்வத்திலே மிகுந்தது செவி செல்வம்.
செவி செல்வம்.
இந்த காது இல்லைன்னா நம்ம எதையுமே கேட்க முடியாது.
கண்டிப்பாங்க, எதுவுமே கேட்க முடியாது.
எதை கேட்டாலும் இந்த காதால கேட்டா தான் மனசால ரசிக்க முடியும்.
ரசிக்க முடியும்.
இந்த காது இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
அந்த அடி அலூர் குழந்தை அடியில தான் போட்டு உட்கார கொண்டாரோம்.
அடியில போட்டு ஏண்டாடி, ஒரு குழந்தைக்காக என்ன பண்றாங்க அத்தனையும் பண்றாங்க.
அடியில தான்.
நீ ஏன்னா அடியில போட்டு உட்காந்து அந்த குழந்தை பொழைக்க போடா.
ஏக்கா பேம்பஸ் மாத்தலக்கா கரெக்டா நீ, அதனால தான் அழுவுது.
டேய், அப்படி இங்க எல்லாருக்கும் இந்த செவிக்காக இன்று விருந்து கொடுத்திருக்கிறாங்க.
போய் எல்லாருக்கும் ஆமாங்க விருந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, இந்த செவியில நல்லது கெட்டது எல்லாம் கேட்டா கேட்டறிந்தா உடம்புல ஏறுற பிரஷர் கூட குறைஞ்சி அதாவது நல்ல மனுஷனா ஆகுறாங்களாம்.
பிரஷர் கொஞ்சம் நல்ல மனுஷனா வராங்க.
ஆமா, பிரஷர் இருந்தா கூத்து பார்க்க வரேன். எங்க இருந்து கூத்தம் எங்க இருந்து கேக்குறாங்க? பவானியில இருந்து என்ன கேக்குறாங்க.
ஒண்ணு
கூத்தாடுற இடத்த சொன்னாலும் வர்றாங்க.
வராங்க.
இன்னைக்கு சமாச்சாரம் கொடுக்காத வந்துட்டு 6 பேர் இருக்கிறாங்க. ஒரு கார் எடுத்துக்கிட்டு நட்டாங்க வந்து பார்த்துட்டு 6 பேரும் பிரஷர் தான்.
ஏன் பண்ணா அவர் ஏன் 3 நாள் கூத்துக்கொள்ள கூத்துக்கொள்ள போன் எடுக்கணும் இல்ல, 3 நாளா சேலம் கோட்டை மாதிரி பொங்கலையும் தாரம் போயிட்டா, அதனால தான் அந்த ஆள் வரல. இப்பதான் உண்மையை சொல்றான் அந்த ஆளு.
டேய், அப்படி இருந்துட்ட பதிலும் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன அறிக்கை செய்கிறேன்.
ஓய், இருந்த போதிலும் தாங்கள் யாரு, உங்கள் பேர் என்ன? ஓட்டு பெட்டியா?
அஸ்தினாபுரமோ உலக 56 தேசத்திலே தலைநகராக விளங்கக்கூடிய அஸ்தினாபுரமோ எங்களுடைய சொந்த நகரம்.
அஸ்தினாபுரம். ஏய் ஏய், ஓ, உலக 56 நாட்டுல அஸ்தினாபுரம் உங்க சொந்த நாடு.
அப்படி சொந்த நகரமாக இருந்த போதிலும் அதிலே அரசன் இளவரசன் என்ற பட்டம் எனக்கு மட்டும்தான்.
ஏய் சாமி, ஏய் ஏய், ஓ, அஸ்தினாபுரம் இளவரசர் பட்டம் உங்களுக்கு மட்டும்தான்.
அதாவது யார் முதலில் அந்த அரச பரம்பரையில யார் முதல் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இளவரசி பட்டம்.
ஏய் ஏய், ஓ, அரச பரம்.
நாடு யார் ஆண்டாலும் அவர்தான் இளவரசன், அரசு அவங்களுக்கு தான்.
ஏய், ஓ, யார் முன்ன ஓ, முன்ன போறீங்கன்னு தான் நாடு நகர சொந்தம்.
ஆமா, அப்படி அதனாலதான் அரசன் ஒருத்தர் ஏப்பா நாடு நகரம் வந்து நீ அரசன் கூட கேட்கறேன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. அரசு. ஆமா ஆமா.
அரசு பட்டம் எனக்கு இந்த அஸ்தினாபுரத்தை வார் கொடைக்குள்ளே முதல் ஆண்டு வர நாங்கள் எல்லோரும் 5 சிறு வயது அரியா பருவம் சின்ன சிறு வயதுல இருந்த போது என் தாயோ மந்தார குந்தி அம்மா,
ஏய் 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 ஏய், ஓ, தங்கள் தாயாரும் மந்தாரை குந்தி அம்மா.
என் தந்தையோ பாண்டபுத்திர மகாராஜன்.
எவ்வளவு வாங்குறீங்க? நல்ல காரியத்துக்கு எவ்வளவு, சாவு காரியத்துக்கு எவ்வளவு?
என்னத்துக்கு ஏண்டா பாண்டு தப்பிட்டா உரிமையில அடிச்சுட்டு இருக்கிறோமா நாங்க?
பாண்ட் அடிக்கிறதுக்கு. நீ தான் சாமி சொன்ன.
பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஓ, பாண்டுபுத்திர மகாராஜன் தந்தையாரு, தாயாரோ குந்தி மந்தாரே.
ஆமா ஆமா. அப்படி சந்திரகுல பரம்பரையில வந்த பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் என் தாயாப்பட்ட மந்தார குந்தியம்மைக்கும் நாங்கள் பாண்டவர் சரியாக 5 பிள்ளைகள் பிறந்தோம்.
ஏய் ஏய் ஏய், ஓ, பாண்டவர் சரியாக 5 பேர் பிறந்தீங்களே.
ஆமா, தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் 5 அரசு மன்னர் பிறந்து அத்திமாபுரத்திலே மக்களுடைய கொடுமை மன்னனுடைய கடமை என்று ஆறுலர் கடமை தவறாமல் மனுநீதி தவறாத மன்னராக ஆட்சி புரிந்து வந்தார் என் மூதாதிகள்.
பிறந்து மூதாதிகள்.
ஆமா, அதற்கு இளவரசி வட்டம் எனக்கு மட்டுமே.
சரிங்க. ஏய்
அப்படி இளவரசி வட்டம் தாக்கி ஆண்டு வரும் நன்னாளில் பள்ளியிலே படிக்கும் காலம் பகை வைத்தான் பேரான பெரிய தந்தை பெற்றெடுத்தான் 100 பிள்ளை. திருதராட்சி மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் சரியாக 100 பிள்ளைகள்.
100 பிள்ளைங்க.
அப்படி 100 பிள்ளைகளுக்கு முதல்வன், 100 பிள்ளைகளுக்கு தலைவனாக பிறந்த துரியோதன மாமன்னன். பள்ளியில படிக்கும் காலம் 5 சிறு வயது அரியா பருவத்திலே பள்ளியில படிக்கும் காலம் பகை வைத்தான் துரியோதனன்.
ஏங்க பள்ளியில படிக்கும் போது துரியோதன பகவத்தான் சரி, உங்கள் பெயர் என்ன?
ஆமா, எடே என் பெயரா தர்மராஜன் சொன்ன நீ மறந்துட்டியா? அங்கேண்டா அந்த பிள்ளை மேலேயே நினைச்சிட்டு இருக்கிற, இங்க என்ன சொல்றாங்க எப்படிடா?
ஓ, தங்கள் பெயர் தர்மர்.
ஆமா, மறந்துட்டியா? மறந்து பாத்தியா?
நான் தான் மறந்து போயிட்டேன் சாமி.
அப்படி பகை வைத்தான் துரியோதனன்.
ஓ, படிக்கும் போதே பக வைக்கிறான் துரியோதனே.
5 சிறு வயது அரியா பருவத்திலே பள்ளியிலே படிக்கும் காலம் பதவி வைத்தான் துரியோதனன். ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் வஞ்சங்களை அடுக்கு மொழியால் எடுத்து வதினான். ஆயன் கிருவையால் ஐவராஜாக்கள் உயிர் பிழைத்தோர். கடைசியில என்ன செய்தான்?
என்ன பண்ண போட்டு
அங்க நாடு நகரம் எல்லாம் நலமுடன் போர்கள் செய்தான். நன்றி நாங்க நாடு நகரம் இழந்து அங்கே நலமுடன் கொண்டு வந்து அந்த நாராயண போகாத அனுப்பித்தான் துரியோதனே. வஞ்சக பாவியே எங்களை அனுப்பித்தான் அந்த நாராயணியோ.
ஐயா ஐயா.
பந்து பகடா யாடியே
ஒரு தண்ணிங்கப்பா.
இவளை பாட்டி நாடுவோம் தோர்வை செய்த
ஒரு
எங்களை தோர்வை செய்த ராஜ்யத்தை ராஜ்யத்தை சூது பகடையாடி
சாமி மகாராஜா.
சூது நாள் பகடையாடி நாடு நகரம் நவினித செங்கோல் உப்பு சட்டி வரைவாடு முதலிய கைப்பற்றி 12 ஆண்டு கானகம் ஓராண்டு அந்நியாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யம் என்று இப்படி கூடியிருந்த குருபரியோர் கட்டளை.
ஏய் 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 ஏய். ஓ, குரு பெரியவர கட்டல.
அந்த கட்டளை எச்சரித்து பாண்ட ஐவராஜாக்களும் என் மனைவியாகிய அருங்கிளி பாஞ்சாலியும் 6 பேர்களும் ஆர்ணிமான கானகம் போனோம்.
ஏய் ஏய் ஏய். 6 பேரும். ஓ, 6 பேரும் 6 நிமிடம் காணங்க போறீங்க.
ஆமா, அப்படி ஆர்ணிமான கானகத்திலே ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமரிசோனம், மூன்றாவது முருக்குமாரிசோனம், நாலாவது காலமகாரிசோனம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதேன் பருவதம், ஏழாவது கந்தர் பருவதம், எட்டாவது குருமகாரிசோனம், ஒன்பதாவது ரோமரிசோனம், 10வது பாலைவனம், 11வது ஊர்க்குருவனம், 12வது சபாமிருகவனம்.
சரி சாமி. ஏய் ஏய். ராமேஸ்வரம். ஏய் ஏய். ஆறாவது காமதேனு பருவதம். ஏய் ஏய். ரோமரிசிவனம். ஏய் ஏய். 12வது சபாமிருகவனம்.
அந்த சபாமிருகவனத்தை முடித்து இதோ ஓராண்டு காலம் கண்ணுக்கு மறைவாக அவரவருடைய உருவத்தை யார் என்று அறியாமல் விராட தேசம் என்று சொல்லக்கூடிய மத்திய தேசத்திலே
எடுத்து ஏய் ஏய். மறைவாக. ஏய் ஏய் ஏய்.
நீ பேச ஏன் ரெக்கார்ட் ஆகுது?
ஓராண்டு காலத்தை கழித்தோம்.
ஓ, ஓராண்டு அக்ஞாதவாசம் முடிக்கிறீங்க.
ஆமா, அப்படி காலத்தை கழித்து உலகமா மகாமுனிவர் விட்டு பாதி நாட்டை கேட்டேன்.
சரிங்க. ஏய் ஏய். உலகமாக முனிவரை விட்டு பாதி நாடு கேட்கிறீங்க.
எனக்கு சரி பங்கு நாடு கொடு அப்படி என்று கேட்டேன்.
ஏய் ஏய்
அவன் சஞ்சய மகாமுனிவர் விட்டு நாடு கொடுக்க முடியாது என்று மட்டும் மறுத்தான்.
ஏய். துரியோதனா, நீ சொன்ன மாதிரி 12 ஆண்டு கானகம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடிச்சிட்டோம்.
ஆமா
எனக்கு சரியான பாதி நாடு கொடுன்னு கேக்குறீங்க உலகமாக முனிவரை விட்டு.
ஆமா, அவர் நாடு கொடுக்க முடியாது மறுத்துட்டான்.
சரிங்க. ஏய்
மறுபடியும் அல்லிக்கு அர்ஜுனுக்கு பிறந்த புலேந்திரன் விட்டு நாடு கேட்டோம்.
ஏய். ஓ, அல்லி அர்ஜுனுக்கு பிறந்த அழகு புலேந்திரன் விட்டு நாடு கேட்டீங்க, கொடுத்தாரா?
ஆமா, அப்பையும் நீ எனக்கு தோற்கவில்லை, பகடையில யார் தோத்தானோ அவன் வந்து கேட்கணும் போன்னுட்டான்.
ஏய். ஓ, பகடையில விளையாண்டது நீ அல்ல, அவரு தானே தோத்தாரு, அவரு வரட்டும் போடான்னு துரத்திட்டாங்க.
ஆமா. அடுத்தபடியாக எங்களுக்கு கைதுணையாக இருந்த, எங்களுக்கு உறுதுணையாக இருந்த என் மாமனாகிய கண்ணனை விட்டு கண்ணனையே தூதுக்கு போக சொன்னோம்.
கண்ண பெருமாள் தூதுக்கு போறாரு.
ஆமா.
நாடு கொடுத்தாங்களா?
நாடு பாண்டவருக்கு பாதி நாட்டை கொடுப்பியா? முடியாது. பாண்டவருக்கு பாதி, அதாவது ஒரு 5 பேத்துக்கு 5 ஊராவது கொடு.
5 பேத்துக்கு 5 ஊராச்சும் கூடி பாதி நாடு கொடுக்கலாம்னு பரவாயில்ல.
ஆமா. அப்படி இல்லையாடா பாண்டவர் 5 பேத்துக்கும் 5 ஊடாவது கட்டுறதுக்கு இடம் கொடு.
5 வீடாச்சும் கட்டுறதுக்கு இடம் கொடுன்னு கேக்குறாரு.
அப்ப சொன்னா, அதாவது ஊசுமணி நட்டு, அதாவது ஒரு இடம், ஒரு கையில ஒரு புடி பண்ண அள்ளி ஒரு இடத்துல இது பாண்டவருக்குன்னு வச்சுட்டா அதுல ஒரு ஆளாவதை நட்டு அந்த ஆளாவிருச்சகம் எங்கெங்க போகுமோ அதெல்லாம் பாண்டவர் நீ கை காமிச்சு விடுவ.
அள்ளி
பாண்டவருக்கு என்று ஊசி முனை நட்டு அந்த ஊசி முனை மேல அள்ளி போட்டா எவ்வளவு மண்ணு பிடிக்குதோ பாண்டவருக்கு கொடுப்பேன் என்ற வார்த்தையை ஒருபோதும் சொல்ல மாட்டேன்.
பாண்டவருக்கு நாடு கொடுக்குறங்கிற வார்த்தை ஒரு போதும் சொல்ல மாட்டேன்.
இல்ல என்ற வார்த்தையை தான் சொல்லுவானே தவிர கொடுப்பேன் என்ற வாழ் முனையிலே கொடுப்பேன் என்ற வார்த்தை சொல்ல மாட்டேன். இந்த பாதி நாட்டை பெற வேண்டுமானால் என்ன செய்வது? அதற்கு வழி சொல்லுன்னா மாமா அதற்கு வழி சொல்லுனார். அப்படியானால் பாண்டவ ஐவராஜாக்களும் வாழ் முனையிலே நாட்டை பெறலாம், என் நாவு நுனையால் நாட்டை பெற முடியாது.
ஓ, பாண்டவருக்கு நாடு வேணா வாள் மூலமா தான் பெற முடியும்.
சண்டை செய்து வெற்றி அடைந்தால் அவர்கள் வீர மரணம் அடைந்தால் நானே.
சண்டை செஞ்சா மட்டும்தான் நாடு.
அப்படி என்றார். அப்பா சத்தியமாக சத்தியமாக பாண்டவர் சண்டை செஞ்சு போர் முனையில தான் நாட்டை பெறலாமா அப்படின்னார். அப்ப கையில இருக்கக்கூடிய செங்கோலை எடுத்து என் மாமா கையில, இவர் தனரேக படைச்சவர், தனரேக படைச்சவர் அவர் கையில அப்படி சத்தியம் வச்சுட்டா அவர் பிடிக்குவாரு, அதனால அதாவது ஒரு கையில வச்சு செங்கோலை சத்தியமாக பாண்டவர் போர் முனைக்கு சந்திக்கலாம்.
சத்தியம் வச்சுட்டா எல்லாம் பிடிக்குவாங்க. போர் முனையில பாண்டவரை சந்திக்கலாம்னு சொல்லி செங்கோல் மூலம் சத்தியம் பண்றாரு.
ஆமா. அப்ப ஒரு அரசனுக்கு செங்கோல் சாய்ந்தால்
அரசு நாடு சாஞ்ச மாதிரியா?
அரசு கவிழ்ந்து விட்டது.
கண்டிப்பா.
அப்படி என்றுதான் சத்தியம் கேட்டார் என் மாமா. அப்ப அரசு 18 நாள் சொன்ன பாரத போர்க்களத்தை துவக்கம் செய்து நேற்றோடு 7 நாள் சண்டை முடிந்து விட்டது.
சுவாமி பாரத போர் உருவாகி இதோ நேத்தோடு 7 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
அந்த 7 நாள் சண்டை முடிந்து விட்டது. நாளை கிளை கடந்த கதிர உதயமானால் 8ஆம் நாள் சண்டை.
காலையில சூரியன் உதயமாகறப்பதான் 8வது நாள் சண்டை ஆரம்பிக்குது.
ஆமா.
சரிங்க.
இந்த 8ஆம் நாள் சண்டைக்கு யார் போனா ஜெயம் பெறலாம், யாருக்கு பாகம், இது யார் என்று தெரியவில்லை.
சண்டைக்கு யாருக்கு சரி பாகம்,
இதோ என் அண்ணமார்களும் தம்பிமார்களும் அருங்கடி பாஞ்சாலியும் அழைத்து என் மாமனாகிய கண்ணனை தோத்திரம் செய்தார். கண்ணனோ வந்தார், இதற்கு தகுந்த வழி ஓதுவார்.
கண்ண பெருமாள் வந்தா தகுந்த வழி பிறக்கும்.
ஆமா. ஆதலால் என் மனைவிமார்களையும் என் தம்பி அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் மனைவிமார்களையும் அழைத்து வா, பிறகு சந்திக்கிறேன்.
அப்படியே ஆகட்டுங்க. ஓட்டு.